Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Ragi வச்சு இன்றைக்கி ராகி பால் பாயாசம் தான் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெயில் காலத்தில் வயிறு புண்ணு, வயிறு அல்சர்னால ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ரொம்ப பாடி ஹீட் இருக்கிறவங்களாம் இந்த ராகி பால் பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க. உடம்பு உடனே உங்களுக்கு அந்த மாற்றம் தெரியும். நான் எடுத்திருக்க கப்பு அளவுக்கு 1.5 கப் அளவு ராகி எடுத்து ஊற வச்சு 5 மணி நேரம் ஆச்சு. இப்போது 1.5 டம்ளர் ராகிக்கு முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஜவ்வரிசி ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ராகி பால் எடுக்கிற வரைக்கும் ஊறட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச ராகியை சேர்த்துக்கோங்க. ராகியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா கவனமாக கவனிச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது நல்லா ஊறினா தான் ராகியில் பால் வந்து உங்களுக்கு நல்லா நிறைய கிடைக்கும். நல்லா திக்கான பாலாகவும் இருக்கும். நல்லா ராகி மிக்சி ஜாரில் அரைப்பட்டு வரும். இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு ஒரு ஜல்லடை வச்சு பவுலில் நம்ம ராகியை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்துட்டு ரெண்டாவது அந்த சக்கையை திருப்பி நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பால் எடுத்துட்டு பாயாசம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வயிறு அந்த அப்படியே குளுந்தால இருக்குங்க. இந்த வெயில் காலத்தில் நம்ம எவ்வளோ தான் ஜூஸ் குடித்தாலும் நம்மளால் பார்த்திங்கன்னா அல்சர் இருக்கிறவங்களுக்கு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி அல்சர் இருக்கிறவங்க இந்த மாதிரி ராகியில் பால் எடுத்துட்டு நீங்கள் பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு 3-4 நாள் கூட நீங்கள் சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ராகியில் கால்சியம் சத்து, இரும்பு சத்துன்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. ராகி வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த ராகியில் நீங்கள் கூழ், தோசை, இட்லி எல்லாமே ராகி, கம்பு அப்படின்னு இந்த மாதிரி நம்ம செய்து சாப்பிட்றது நம்ம ஆரோக்கியத்தை இன்னுமே கவனமாக வச்சுக்கும். இப்போ மிக்சி ஜாரை அலசி அதவுமே நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு நல்லா பால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாயாசம் செய்ய ஆரம்பிக்கலாங்க. ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஜவ்வரிசி வந்து நீங்கள் கண்ணாடி ஜவ்வரிசி வாங்கி தான் நீங்கள் பாயாசம் பண்ணணும். சில பேர் வந்து மாவு ஜவ்வரிசியில் பாயாசம் பண்ணுவாங்க. அது அந்தளவுக்கு டேஸ்ட்டும் இருக்காது, அது அந்தளவுக்கு ஆரோக்கியமும் இல்லைங்க. கண்ணாடி ஜவ்வரிசி வாங்கி ஒரு 5 நிமிஷம் இப்படி ஊற வச்சுட்டு நீங்கள் பாயாசம் பண்ணும்போது ஜவ்வரிசி சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப உடம்புக்கு வந்து இந்த குளிர்ச்சியை தரக்கூடியது ஜவ்வரிசியும் சரி, இந்த ராகி பாலும் சரி. நம்மளோட உடல் உஷ்ணத்தை தணித்து உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கும்.
இப்போ ராகி பால் எடுத்து பிழிஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அடுப்பில் நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்குது. இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி அந்த தண்ணியோடையே சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்மளோட இனிப்பை ஈக்குவலாக காமிச்சு கொடுக்கும். அதுக்காக தான் இந்த உப்பு சேர்க்குறது. லைட்டாக எந்த பலகாரம் செஞ்சாலும் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா இந்த இனிப்புங்கிறது திகட்டுற அளவுக்கு இருக்காது, திகட்டவும் செய்யாது உங்களுக்கு. இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வைக்கக்கூடாது. இப்போ ராகி பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ராகி பால் வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும் அங்கங்கே. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ராகி பாலை சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கலந்துட்டு தான் அதில் சேர்க்கணும். மறுபடியும் ஒரு 1/4 லிட்டர் பசும்பால் அல்லது பாக்கெட் பால் ரெண்டில் ஏதாவது ஒன்று காய்ச்சி ஆறுன பாலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது ஒரு 7 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காய் வரும். அந்த ராகி பாலோட ராஸ்மெல் போயிடும். நான் இன்றைக்கி ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களோட இனிப்புக்கு தக்கன நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை வேண்டான்னு நினச்சிங்கன்னா கூட வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் தோசை மண் இல்லாமல் வடிகட்டிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காவை கொஞ்சம் சர்க்கரை போட்டு பொடிச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கிறது நல்லது. வாசனைக்காக மட்டுமில்லை, நல்ல ஒரு ஜீரணத்தன்மையும் ஏலக்காய் கொடுக்குங்க. இப்போ ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 7 நிமிஷம் ஆகும்போது இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு வரும். இப்போ எடுத்து அந்த அடுப்புக்கு மாற்றிடலாம். முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிடலாங்க. இந்த மாதிரி தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன்லேருந்து அல்லது 2 ஸ்பூன் வரைக்கும், உங்களுக்கு நெய் வாசம் பிடிக்கும்னா 2 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை ரொம்ப கருகிற மாதிரி வறுக்கக்கூடாது. சில பேர் வந்து அந்த முந்திரி பருப்பு ரொம்ப கருகிற மாதிரி வறுப்பாங்க. அது வந்து பாயாசத்தோட ருசியவே கெடுத்துரும். அது சில பேருக்கு தெரியறதில்ல. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கும்போது முந்திரி பருப்பு செவந்து வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து பாயாசத்தில் கொட்டிடணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு லைட்டாக அப்படி செவந்ததும் நம்ம முந்திரி பருப்பை மட்டும் எடுத்து பாயாசத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திராட்சை பழத்தை வறுக்க ஆரம்பிச்சிடலாம்.
திராட்சையை எப்போவுமே சாப்பிட்டு பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சில திராட்சை வந்து ரொம்ப புளிப்புத்தன்மை கொடுக்கும். அந்த திராட்சையை சேர்த்திங்க அப்படின்னா பாயாசத்தோட ருசியே போயிடும். அதனால் சாப்பிட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. திராட்சையும் அதே மாதிரி கருகிற மாதிரி வறுக்கக்கூடாது. நல்லா அந்த முட்டை மாதிரி பொங்கி வரும்போது நம்ம எடுத்து நெய்யோட அந்த திராட்சையும் சேர்த்து பாயாசத்தில் கொட்டிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ரொம்பவே ஆரோக்கியமான இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு பாயாசம், அதுவும் கொஞ்சம் வித்தியாசமான ராகியில் பால் எடுத்து ஜவ்வரிசி ராகி பால் பாயாசம் ரெடி பண்ணியாச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இது நீங்கள் சூட்டோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு கூலிங்காக தான் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவர் கூலிங்கில் வச்சுட்டு கூட கூலிங்காக சர்வ் பண்ணலாம். எப்படி உங்களுக்கு விருப்பமோ அந்த அளவுகளில் நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் அல்சர் இருக்கிறவங்க, குடல் புண்ணு இருக்கிறவங்கெல்லாம் இந்த ராகி பால் பாயாசம் செய்து கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.